நண்பர்களே, நான் ஊருக்கு போயிருந்தேன், இப்போ தான் வந்தேன். நிறைய பார்சல்லாம் வந்திருக்கு. ஒவ்வொரு பார்சலையும் பிரிக்க போகிறேன். என்னென்னு பார்க்க போகிறேன் பாருங்கள். இந்த மொதல் பார்சலும் அனுப்புனர் ரபிக் என்ற ராஜி, மெயின் ரோடு, கன்னியாகுமரி. பெறுநர் அண்ணன் ஜிபி முத்து. எல்லாம் நல்லா தான் அண்ணன் ஜிபி முத்து எல்லாம் நல்லா தான் போடுறீங்க. அதுக்கப்புறம் உள்ள என்னத்தையும் வைக்கிய. சரி, இதை முதல்ல பிரித்து பார்ப்போம். ஏழா பேஜில் போவான். இது என்னதுல இது? சரி, நம்ம பிள்ளைய சிரிக்கல எனக்கு. பாடி அனுப்பியிருக்கான் மாதிரி. ஜட்டி. ஐயோ ஐயோ, இரி மவனை இரி, உன்னை அறுத்து கிழிச்சு போடுவான் பாரு உன்னை. இது ஒன்று.
என்னப்பா அடுத்தது இந்த ஆட்டம்?
அடுத்தது கொண்டா, இதை கொண்டா. என்னது இது? இங்கிலீஷில் போட்டிருக்கு, என்னன்னு தெரியல, பிரித்து பார்ப்போம்.
இங்கிலீஷ் நல்லா படிக்க மாட்டீங்களா?
என்னதுப்பா? என்னது?
என்னவோ
வெறும் அட்டையை அனுப்பி விட்ருக்கான். ஏழாவது உங்களுக்கு இந்த சோழி மாரி
ஏ சொடக்கு, ஏ சொடக்கு,
சரக்கு.
சொடக்கும் வாயில, சொடக்கும் வாயில. என்னது அனுப்பி விட்ருக்கான் உள்ள?
சொடக்குப்பா.
என்ன சொடக்கு?
இது வேற சொடக்கு. ஒரு சொடக்கு, ஒரு இது அமுக்குனா சொடக்கு மாதிரி டப்புன்னு விழும்.
என்னது
சொடக்கு.
பேப்பரு.
பேப்பரு.
பேப்பர் இல்லை. ஐயோ, சாரி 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 சாரி.
சிரிச்சதுக்கு சாரி.
சாரி சாரி சாரி.
நண்பர்களே, என்னென்னாச்சுன்னா ஒரு நண்பர் வந்து என் ஃபோட்டோ போட்டு அனுப்பி விட்ருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம்.
சூப்பர்.
நான் தப்பாக நினச்சிட்டேன். இது இருக்கட்டு, நான் உங்களுக்கு ஃபோனில் பேசுகிறேன். அடுத்த பார்சல் ஜிபி முத்து. அவங்க பேரை இங்கிலீஷில் போட்டிருக்காங்க, என்னன்னு தெரியல எனக்கு.
பிரிச்சு பார்ப்போம், அவ்வளோதான். ஐ ட்ரெஸ்ஸு.
இல்லை, இது என்னது இது? ஏழை உங்களுக்கு மூணு கால் பேண்ட் போட்டுருக்கான் பாருங்க.
உங்கள் பாத்தீங்களா?
மூணு கால் பேண்ட் இந்த பேர என்னதான் மூணு கால் போண்டு இது? சி,
இது உள்ள இருந்துச்சு, தெரியல.
இது என்னது?
இது மருந்துப்பா.
செருப்பு தெரியுதா?
ஆ, செருப்பு செருப்பு
ஏக்கு உன் மூஞ்சி சாப்பிடல.
உள்ள இப்படியே பாட்டி பாருங்க.
சரி, இவன் என்ன அநியாயம் பண்றானோ அநியாயம்.
அப்ப இது நான் வச்சுக்கிட்டாவா?
சி, நீங்க.
இது நான் வச்சுக்கிட்டா. இப்ப இது என்னதோ.